இங்கே இந்த பகுதி மக்கள் எழுத்துலேயே வாழுங்கள்.
வணக்கம் வணக்கம். புத்தூரில் ஐயா புத்தகம் நடத்துகிறாரு.
அப்படி காட்டுங்க, நான் சொல்லிடுறேன். திருச்சி புத்தூர் பகுதியில் பிஷப் குளத்தெரு என்ற தெருவில் இலக்கம் 14 எண் அப்படிங்கிறதுல இல்லத்திலேயே இலவச நூலகம் நடத்திட்டு வரோம். இது வந்து என்ன அப்படின்னா, இந்த பகுதி மக்கள் அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்க இலவச நூலகம் நடத்திட்டு வரோம். ஒரு 25,000 நூல்கள் இங்கே இருக்கு. இதில் என்னெல்லாம் இருக்கு அப்படின்னா, தமிழ், ஆங்கிலம், ஆன்மீகம், சமயம், சட்டம், அது மட்டும் இல்லாமல் மருத்துவம், இயற்கை மருத்துவம், வரலாறு என்று பல்வேறு தலைப்பிலான புத்தகங்கள் நாங்கள் இங்கே காட்சிப்படுத்தியிருக்கின்றோம். இது மூலமாக நாங்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பகுதியிலையும் ஒரு நூலகம் இருக்கும் பொழுது ஒரு மனிதன் பட்டறிவு பெறுகின்றான். அதனால் அவன் பண்புள்ள மனிதனாக ஆக முடியும். அதனால தான் இந்த நூலகத்தை நாங்கள் ஒரு குடும்பத்தோடு நடத்திட்டு வரோம். இதில் நாங்கள் வந்து ஒரு முக்கியமாக 4 பணிகளை செஞ்சிட்ருக்கிறோம். ஒரு மனிதன் படிக்க வேண்டும், அதற்கு இலவச நூலகம். பசியாற வேண்டும், அன்றாடம் அன்னதானம். பாரம்பரியம் காக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக புலங்கு பொருட்கள் காட்சியகம் வச்சுருக்கோம். அதற்கு மேலே உச்சகட்டமாக கைவிடப்பட்ட மூத்தவர்கள் யாருமே இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களோட உடலை வந்து சம்பந்தப்பட்ட சரக காவல்துறை ஒப்புதலோட அவங்க சொல்லும் பட்சத்தில் அவங்க முன்னிலையே நாங்கள் நல்லடக்கம் செய்துட்டு வருகின்றோம். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு நிறைய ஒரு 25,000 புத்தகத்துக்கு நடுவில் நான் இருக்கின்றேன். ஏன்னா ஒரு வீடுங்கிறது வந்து ஒரு செவராக இருக்கக்கூடாது. அது வந்து நமக்கு சொல்லக்கூடிய ஒரு பாடங்களாக இருக்கணும். அது நமக்கு கற்பிக்கக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கணும்.
நல்லது.
அப்படிதான் என் வீடை நான் வடிவமைச்சிருக்கேன். தொடர்புக்கு விஜயகுமார் 9842412247.